தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அக்டோபர் பதிமூன்று திங்கட்கிழமை சரியாக காலை எட்டு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இன்றைக்கான வானிலை அமைப்பையும் வரும் நாட்களில் வானிலை அமைப்பு எப்படி அப்படின்றதையும் நம்ம இந்த அறிக்கையில் பார்ப்போம். முழுமையாக கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள். கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கப்பட்டது போல பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் வடகிழக்கு காற்றின் துவக்கமானது ஏற்படும் என்று நாம் பருவக்காற்றின் அந்த காற்றின் ஈர்ப்புகள் எல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற சொன்ன அடிப்படையில் தற்பொழுது வானிலை அமைப்பு பார்க்கும் பொழுது விசாகப்பட்டினத்தை ஒட்டி, அதாவது தெற்கு ஆந்திர கரையோர பகுதிகளில் ஒரு சுழற்சி, காற்று சுழற்சி, அந்த சுழற்சி வடகிழக்கு காற்றின் ஈர்ப்பை சற்று ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், இந்த காற்று வரக்கூடிய மணி நேரங்களில் அப்படியே படிப்படியாக தமிழகத்திற்கும் கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறும். கண்டிப்பாக அந்த நிகழ்வு உள்ளே செல்ல செல்ல அப்படின்னும்.